ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்செய்தியாளரான புனித லூக்காவினுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். இயேசுவினுடைய வாழ்வை, நற்செய்தியை, கடவுளின் செய்திகளை அப்படியே தன்னுடைய மக்களுக்கு மிக தத்துருவமாக வாரி வழங்கிய அற்புதமான நற்செய்தியாளர். புனித பவுலடிகளின் நெருங்கிய நண்பராய், நெருங்கிய திருத்தூதனாய் கடவுளின் பாதையில் தன்னையே இணைத்து கொண்ட அற்புதமான ஒரு புனிதர். மாண்புமிகு தியோஃபில் அவர்களே என்று தொடங்குகின்ற அவருடைய நற்செய்தி கடவுளுடைய இதயம் எப்பேற்பட்ட அன்பு மிக்கது என்பதை லூக்கா நற்செய்தியாளர் உலகுக்கு கொண்டு வருகிறார். ஊதாரி மைந்தனின் ஓமைகள் வழியாய் கடவுள் எப்படி அதிமிகு இரக்கம் கொண்டவர் என்பதை அப்படியே கொண்டு வந்து நிறுத்துகிறார். தந்தையின் முகம் எப்படி இருக்கும் என்பதை லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய இரக்க குணத்தின் வழியாய் மிக அற்புதமாய் நமக்கு கொண்டு வந்து நிறுத்துகிறார். செல்வத்தின் மீது ஆசையும் ஏழைகள்பால் ஆர்வமும் இருக்கின்ற மனிதர்கள், செல்வத்தின்பால் ஆசையுள்ளவர்கள் ஏழைகளுக்கு எதிரானவர்கள் என்றும், ஏழைகள் கடவுளின் சார்பாக இருக்கிறார் என்றும், கடவுளின் சார்பாக ஏழைகள் நிற்கிறார்கள் என்றும் மிக அற்புதமான கிறிஸ்துவ மதிப்பீடுகளை இந்த உலகில் கொண்டு வந்து விதைத்தவர் இந்த புனிதர். இயேசுவினுடைய அற்புதமான இறைவாக்குகளை காலம் கடந்து செல்கின்ற போது அங்கங்கு சேகரித்து மிகவும் தத்ரூபமாக எளிய நடையில் தன்னுடைய நற்செய்தியை தன் மக்களுக்கு கொடுத்த உயர்ந்த புனிதர். புனித பவுலடிகளின் எல்லா தூதுரை பயணத்திலும் கூட நின்று திருத்தூது பணிகள் எவ்வாறு உலகின் கடையெல்லை வரைக்கு சென்று சேர்ந்தது என்பதை திருத்தூதர் பணிகள் வரலாற்று நூல் வழியாய் நமக்கு சொல்லுகிறார். இந்த நிகழ்வில் எப்படி தூய ஆவியார்தான் திருச்சபையை வழிநடத்துகிறார் என்று முதல் அதிகாரத்திலிருந்து 28வது அதிகாரம் வரை கடவுளின் தூய ஆவியார் திருச்சபையை வழிநடத்தினார். அவர்தான் எக்காலத்துக்கும் திருச்சபையை வழிநடத்துகிறார். இறை வார்த்தையை தாங்கி செல்வோர் அனைவருக்கும் அவர்களை தாங்கி செல்பவர் தூய ஆவியார்தானே என்பதை தத்ரூபமாக நமக்கு சொல்லியிருக்கிறார் இந்த புனிதர். இந்த புனிதருடைய பாதையை பின்பற்றுகின்ற நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்க 72 பேரை ஆண்டவர் உருவாக்கி அவர்களுக்கு முன்பாய் அனுப்பினார். ஆண்டவருடைய இறைவார்த்தையை, அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருடைய இதயங்களை தயார்படுத்த இந்த 72 பேரை அனுப்பினார். நாமும் அனுப்பப்பட்டிருக்கிறோம். எதற்காக? இதயங்களை தயார்படுத்த, கோணலானவை நேராக்க, கரடு முரடானதை சரியாக்க. எதற்காக? இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, ஏழை எளிய பாவிகளாகிய நாங்கள் அளவிட முடியாத சக்தியாகிய கடவுளின் வார்த்தையை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த வார்த்தையை போதிக்கவும் வாசிக்கவும் எங்கள் வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி கொள்ளவும் அதன் மூலமாக உலகத்தார் அனைவருக்கும் சொல்லவும் எங்களை பயன்படுத்துகிறீர் ஆண்டவரே. பலவீனமுள்ள மனிதர்களாகிய நாங்கள் பல நேரங்களில் உமது வார்த்தையை எங்களால் கடைபிடிக்க முடியவில்லை ஆண்டவரே. விழுந்து விடுகிறோம், இருப்பினும் எழுகிறோம், எழுந்து நிற்கிறோம். உமது அருளையும் இரக்கத்தையும் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறீர். இந்த வீழ்வதிலும் எழுவதிலும் நாங்கள் எப்பொழுதும் பிறருக்கு துர்மாதிரியாய் இருந்து விடாமலும், அதே சமயத்தில் எங்களுடைய வார்த்தையாலும் வாழ்க்கையினாலும் உமது வார்த்தையை போதித்து உம்மை ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு மனிதர்களின் இதயங்களை தயார்படுத்த எங்களை உருவாக்கும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.